Yeah. Bye. Tchau, தாங்கலடேம்மா காரோதிம்மா கொள்ளாதேனாரமா கொள்ளாதேனுகம்மா Amém. హేలా బా నగో మధి గో హా బావ మి అరే నా బా నో

டாமரி நீ என்ன ஏனோ மூணு ஊரு இருந்து கொண்டா எப்ப ஏன் கேட்கிறே ஏன் அப்படி சொல்லல நான் நீ என் கிட்ட இல்லலரா எனக்கு போட் பண்றீங்க இல்லலரா ஆ ஆ அந்த தரப்பல்ல ஆ வந்து யாராவது சேரறேன்னாக்க ஒரு பாட்டு கட்டிங்க நான் நல்லா சின்னது वाटுது இல்லை சின்னது இல்லை இல்லை போனே இந்ததுல வச்சேனே நான் ஏன் மாத்திரம் இல்ல இன்னொரு தடவை எட்டக மாட்டேங்கிற நான் கேட்க மாத்திரம் இல்ல ஏதோ என்னாயிதே ஏமே

Il thank you